அனைவருக்கும் வணக்கம். என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பரங்கிக்காய் புளிக்கறி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் இருபது சின்னமாக நறுக்கி வச்சுருக்கேன். பூண்டு பதினஞ்சு பல் நறுக்கி வச்சுருக்கேன். பரங்கிக்காய் இந்த மாதிரி பெரிய சைஸில் தோலோடு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது ஒரு நூற்றம்பது கிராம். தக்காளி ரெண்டு சின்னது, புளி எலுமிச்சை அளவு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கடுகு ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, துருவன வெல்லம் சிறிது. வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சோம்பு, வெந்தயம், கருவேப்பிலை இது ஒரு த்ரீ செகண்ட் கிண்டி விட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போது நறுக்குன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா வதக்கிக்கலாம். முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் மூடி வைக்கிறேன். சிம்லே வேகணும். இன்பிட்வீனில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். இப்போது தக்காளி உங்களுக்கு மசிஞ்சிருக்கு, வெங்காயமும் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த லிக்விட் ஃபார்மாக இருக்கிறது கொஞ்சம் ட்ரை ஃபார்மாக மாறணும். பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
இப்போது பரங்கிக்காய் ஆட் பண்ணிக்கலாம்.
இது நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ மூடி போட்டுடலாம். டூ மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் ஜஸ்ட்டு திருப்பி விட்டுக்கலாம். அகைன் ஒரு டூ மினிட்ஸ், அகைன் ஒரு மிக்ஸு. இப்போ எல்லா பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு. இது நல்லா சுருள வதங்கணும், பச்சை வாசமும் போகணும். த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் காஷ்மீரி சில்லி பவுடர்னு ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. ஜஸ்ட் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்லே வேகணும். அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்கணும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்த்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். மறுபடியும் மூடி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்க விடணும். இந்த புளிக்கறி எவ்வளோ வதக்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டுங்க. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. இதில் எல்லாமே உங்களுக்கு வத்தி திக்காயிரும். இதில் முக்கியமான டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது, பரங்கிக்காயை குழையாமல் வதக்கணும். அதுதான் இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் நம்ம வதக்க வதக்க சாஃப்டாகி குழைய ஆரம்பிக்கும். ஸோ அது மட்டும் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்துக்கோங்க. இது வந்து லாங் ப்ராசஸ் தான், ஆனால் டூ டு த்ரீ டேஸ் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போது கடைசியாக துருவன வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம்.
இதுதான் ஃபைனல் ஸ்டேஜ். மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சர்விங் டைம் வந்தாச்சு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.